அறிவும் ஒழுக்கமும் வாழ்க்கையின் இரு சக்கரங்கள் போன்றது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் முருகன் உன்னையே உலகமென்று சுற்றி வருகின்ற ஒரு உண்மையான உறவை அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல போலியான முகங்களை எல்லாம் களைந்தெடுத்து பல நல்ல முகங்களை உன் முன்னால் காண்பித்து கொடுக்க நான் எப்பொழுதுமே வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த நொடியிலும் உன் வாழ்க்கையில் அதை நடத்திட உன் அப்பன் நான் இப்பொழுது உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்றும் ஏதுவென்றும் சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். எதிர்வரக்கூடிய நாட்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்களை எல்லாம் நடத்தும். உண்மையான உறவு ஒன்று மட்டும் நம்மோடு இருந்துவிட்டால் நமக்கு இந்த வாழ்க்கையில் எந்த இன்னல்களும் தொடராது, எந்த துன்பங்களும் நம்மை ஆட்டி படைக்காது. இனி என்ன வேண்டும் எது வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு இதையெல்லாம் சரியான தருணத்தில் நீ உணர்ந்து கொண்டாயானால் என்றோ இந்த வாழ்க்கை உனக்கு நல்லபடியான மாற்றத்தை கொண்டு வந்திருக்கும். நமக்கு சரியான அன்பு கிடைக்காமலும் சரியான நேரத்தில் சரியான விஷயங்கள் நடக்காமலும் போவதனால்தான் எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் நமக்கு சரியில்லாமல் போய்கொண்டிருக்கின்றது. இனிமேலாவது நடக்கப் போகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கும் உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால், எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கிறது என்பதனை உணர்த்த வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஒரு உண்மையான அன்பு உன்னை தொடர்ந்து வர வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான். என்ன நடந்தாலும் யார் உன் வாழ்க்கையில் வந்தாலும் அவர்கள் உன் முன்னால் நின்று உனக்கான நம்பிக்கையை கொடுப்பதற்கு உரியவர்கள்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நம் மனதிற்குள் தோன்றுகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டாலே போதும். கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு வாழ்க்கையை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த கந்தன் நான் முடிவெடுத்து விட்டேன்.
நான் எடுத்த முடிவிலிருந்து ஒரு பொழுதும் பின்வாங்கப் போவது கிடையாது. நான் உனக்கு என்ன கொடுக்க நினைத்தாலும் அதிலிருந்து ஒரு பொழுதும் நான் பின்தங்கிவிடப் போவதும் கிடையாது. நடக்கின்ற அத்தனையும் உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கே உனக்கான தேவைகளையும் என்றும் என்றென்றும் உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நல்ல நேரம் ஒருவருக்கு வரும் பொழுது இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ புரிந்து கொண்டால் உனக்கு என்ன நடக்கிறதோ அது சரியாக நடக்கும் என்கின்ற புரிதல் வந்துவிடும். எல்லா இன்பங்களையும் எல்லா துன்பங்களையும் கடந்து நீ என்ன வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அதையெல்லாம் நீ உணர்ந்திட வேண்டும். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ தெளிவில் வைத்திருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இந்த கந்தன் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வாக்கிலும் உன் வாழ்க்கை மீண்டும் உன் கைகளில் கிடைக்கும் அல்லவா? அதுபோலத்தான் என் பிள்ளைக்கு இப்பொழுது இந்த வாழ்க்கையில் தேவைப்படுவது ஒரு உண்மையான அன்பு. ஒரு உண்மையான அன்பை தேடிக்கொண்டிருக்கின்ற என் குழந்தைக்கு நான் இருந்து நிச்சயமாக அந்த அன்பை அடையாளம் காண்பித்து கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக தெளிவாக இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் நான் விரும்புகின்றேன். என்னுடைய விருப்பப்படி நான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த உண்மையான அன்பை உனக்கு அடையாளம் காட்டித்தரப் போகின்றேன். உன்னை சுற்றி என்ன நடந்திட்டாலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்திட்டாலும் அதிலிருந்து எப்பொழுதும் நீ நிறைவான ஒரு சந்தோஷத்தை உறுதியாக பெற்றுக்கொள்ள முன் வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நானும் ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையே, ஒரு உண்மையான அன்பு ஒருவரிடத்தில் உனக்கு என்ன பிரச்சனை என்று ஒருபோதும் கேட்காது. எதற்கும் கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்காக என்று சொல்லும். அவர்களின் கஷ்டங்களை என்னவென்று கேட்டு மேலும் மேலும் அவர்களை வேதனைப்படுத்த நினைக்காமல் என்ன நினைக்கிறோமோ அந்த விஷயத்தை உறுதியாக நினைத்து கொண்டால் அது போதும். நடப்பது அத்தனையும் நல்லதாகவே நடக்கும். இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற அத்தனை விஷயங்களும் நல்லபடியாகவே கிடைக்கும் என்பதுதான் உண்மை.
உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இனி இந்த வாழ்க்கையில் உன் முன்னால் நான் வருகின்ற இந்த தருணங்களும் எப்பொழுதுமே இந்த கந்தனின் அருளால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த உண்மையான அன்பை உனக்கு அடையாளம் காட்டி கொடுப்பதற்காக மட்டும்தான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை மறந்து விடாதே. எதுவும் இல்லை, யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து நமக்கான ஒரு வாழ்க்கையை நாம் பெற வேண்டும் என்று நினைத்து விட்டால் போதும். வேறு எதையுமே நினைத்து இனி வருத்தம் கொள்ள வேண்டிய அவசியம் இங்கு கிடையாது. எத்தனை முறை எத்தனை விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு விலகினாலும் சரி, இனிமேல் அத்தனையும் உன் வாழ்க்கையாக மாறப்போவதை நீ உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்காக உன் மீது அன்பு கொண்டு ஒரு உறவு உன்னை தேடி வரும். நிச்சயமாக அவர்கள் பேசுகின்ற வார்த்தையிலும் அவர்கள் நடந்து கொள்கின்ற விதத்திலும் உனக்கு என்ன வேண்டும் எது வேண்டும் என்பதனை தெளிவாக உணர்ந்து வைத்திருப்பார்கள். எப்பேற்பட்ட மாற்றங்களையும் இந்த வாழ்க்கையில் உன் முன்னால் கொண்டு வந்து கொடுத்து இந்த கந்தன் உன் வாழ்க்கையை உனக்கு ஏற்றது போல மாற்றிவிடாமல் நான் வேறு எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கப் போகின்ற இந்த விஷயம் இனி என்னாலும் உனக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்திட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் நடப்பது போல கந்தன் அருளால் உன் வாழ்க்கையில் இந்த உண்மையான அன்பையும் நீ அடையாளம் காண்பாய். அப்படி எந்த ஒரு உறவும் உன்னை தேடி வரவில்லை, அப்படி யாரையும் நான் பார்க்கவில்லை என்று சொல்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த கந்தன் சொல்வதெல்லாம் ஒன்றுதான். யாருமே இல்லாதவர்களுக்கு வாழ்க்கையில் என்றுமே உண்மையான உறவாகவும் நிரந்தரமான உறவாகவும் இருக்கக்கூடியது உன் அப்பன் முருகன் நான் மட்டுமே. அதனால் நான் இருப்பதை என்றும் உணர்ந்து உனக்கு நான் சொல்கின்ற வார்த்தைகளிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விட வேண்டும். நடப்பதை என்னவென்று உணர்ந்து விட்டால் இனி வருவது அத்தனையையும் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்தாலே போதும்.
கஷ்டத்தை தூக்கி சுமந்த உனக்கு இனி சந்தோஷத்தை நிரந்தரமாக நான் தருகின்றேன். என்னை தேடி என் சன்னதிக்கு வந்த என் குழந்தைகள் எல்லாம் இனிமேல் வாழ்க்கையில் எந்த நிலைக்கும் வருந்த வேண்டாம். அத்தனையையும் எதிர்கொள். உனக்கான நல்ல முடிவை நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் கொண்டு வந்து உன் முன்னால் கொடுப்பேன். யாரும் இல்லை என்று சொல்கின்ற பிள்ளைகளுக்கு தெய்வம்தான் துணை. அதை நான் எப்பொழுதும் மறக்காமல் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதை நினைத்தால் நல்லது நடக்கும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் நீ எப்பொழுதும் நல்லதை மட்டுமே சிந்தித்து கொண்டிரு. உனக்கு அத்தனை நல்ல விஷயங்களும் உன் முன்னால் வந்து நடக்கும். அத்தனை திருப்பங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதுமே முழுமையாக தொடர்ந்து வரும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.